வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தாளிப்பு பொருட்களான பட்டை, கறி இலை, சோம்பு, கல்பாசி, லவங்கம் எல்லாம் ஒரு பவுலில் கொஞ்சமாக தாளிப்புக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு எடுத்துருக்கு. கொஞ்சமாக புதினா இலை தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கு. மூணு துண்டு இஞ்சி, நாலு வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, மூணுத்தையும் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், சோம்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கு. இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கு பிறகு மசாலா வாசம் வரும். வந்தோடனே இறக்கிக்கலாம். அவ்வளோதான், வறுத்துருச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மசாலா பொருட்களை தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு மிளகையும் அரைச்சி பேஸ்ட்டு பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை சூடு பண்ணியாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ தாளிப்பு பொருட்கள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்து வதக்கலாம். கல்லுப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற புதினா இலையை சேர்த்துக்கலாம். புதினா இலையும் வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசியலாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு மிளகு மூணுத்தையும் நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்து அதையும் வத வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் தேவையான அளவு கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். என்னென்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வரம் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் chicken மசாலா, மூணுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்கி விட்டுப்போம். நம்ம ஆயில் கம்மியாக சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி கிண்டி விட்டுக்கலாம். தேவைன்னா ஆயிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா வதங்கிடுச்சு. சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற chicken பீஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சிக்கனில் மசாலா சேர்ற மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மாற்றி மாற்றி கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கலாம், வேகட்டும். மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் சிக்கனில் உள்ள கறியெல்லாம் தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. திரும்ப லைட்டாக கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
அப்புறமா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வறுத்த மசாலா, சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம், அதை மைய அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சிக்கனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ உப்பு போ தேவையான பார்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, கறி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சுவையான சிக்கன் குழம்பு வீட்டிலையே மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப்.